நம்ம இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா 6,64,347 கிராமங்கள் வந்து இருக்குன்னு சென்சஸ் அறிவிக்கையில வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இப்படி இருக்கக்கூடிய அந்த 6,64,000க்கும் மேற்பட்ட கிராமங்கள் இருக்கு. இந்த கிராமத்திலேயே பணக்கார கிராமம் அப்படின்னு ஒரு கிராமம் இருக்கு நம்ம இந்தியாவில். ஸோ இந்த கிராமம் தான் இந்த 6,64,000 கிராமத்தை விட பணக்கார கிராமம். கிட்டத்தட்ட இந்த கிராமத்துல 17 வங்கிகள் இருக்கு. என்னடா ஒரு சின்ன கிராமத்துல 17 பேங்கா? ஒரு ஊருக்கு ஒரு கிராமத்துக்கு ஒரு பேங்க் இருக்கிறதே பெரிய விஷயம். 17 பேங்க் அந்த கிராமத்துல இருக்கு. ஏன் இருக்கு, எதுக்கு இருக்கு, அதை பத்தின முழு தகவலை தான் நாம இந்த பதிவுல பார்க்க போறோம். பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் என்ன பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நேரா வாங்க. எதுக்காக 17 பேங்க் அந்த கிராமத்துல இருக்கு, அந்த கிராமம் ஏன் வந்து இந்த அளவுக்கு செல்வம் மிக்க கிராமமா இருக்குன்ற தகவலை பார்க்கலாம். இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த குஜராத்ல இருக்கிற ஒரு கிராமம், அதாவது மாதாபர் அப்படின்ற அந்த கிராமம் தான் பாத்தீங்கன்னா இந்த 6 லட்சம் கிராமத்திலே பணக்கார கிராமமா இருக்கு. இந்த ஒரு கிராமத்துல மட்டும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 17 வங்கிகள் இருக்கு. ஸோ இந்த 17 பேங்க் வந்து இந்த கிராமத்துல இருக்குன்னா அப்படி என்ன அந்த வருமானம் இருக்கும், அப்படி என்ன விஷயத்த வந்து 17 பேங்க் வந்து இருக்கணும்னா அதுக்கு வருமானம் இருக்கணும், அது இயங்கணும் இல்லைங்களா? ஸோ எதுக்காக பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 5000 கோடி ரூபாய் அந்த பேங்க்ல அங்க இருக்கக்கூடிய அந்த கிராமத்துல இருக்கக்கூடிய மக்களுடைய பணம் வந்து இருக்குன்றத சொல்லப்படுது. ஸோ இதனாலதான் 17 பேங்க் அங்க போட்டி போட்டுட்டு பேங்க் வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. எல்லா மக்களும் அங்க இந்த கிராமத்துல இருக்கக்கூடிய மக்கள் எல்லாரும் அந்த 17 பேங்க்லயும் வந்து டெபாசிட் பண்ணிருக்கிற தொகை வந்து பாத்தீங்கன்னா 5000 கோடிங்க. எது நினைச்சாலே ரொம்ப பிரமிப்பா இருக்கு. ஸோ அந்த கிராமத்துல முக்கியமான விஷயம் நம்ம பாக்குறது என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த கிராமத்துல மொத்தமா எத்தனை வீடுகள் வந்து இருக்குன்னு பாத்தீங்கன்னா 7600 வீடுகள் தான் அந்த கிராமத்துல இருக்கு. ஸோ 7600 வீடுகள் தான் அந்த கிராமத்திலே இருக்கு. அந்த கிராமத்துக்கு 7600 வீடுகளுக்கு 17 வங்கி வந்து அங்க இருக்கு. ஸோ தனிப்பட்டவரோட ஒரு டெபாசிட் தொகை அப்படின்னு பாத்தீங்கன்னா 15 லட்சம் ரூபாயா இருக்கு. ஸோ 7600 வீட்டுல இருக்கவங்களும் ஒவ்வொருத்தரும் 15 லட்சம் ரூபாய்க்கு கம்மி யாருமே கிடையாது. அதை விட அதிகமாக தான் இருக்குமே தவிர 15 லட்சம் ரூபாய் அவங்களோட தனிப்பட்ட டெபாசிட்டா இருக்கு. ஸோ இதனாலதான் அங்க 17 வங்கிகள் வந்து இருக்குன்னு சொல்றாங்க. இதுலயே முக்கியமான விஷயம் பாத்தீங்கன்னா அவங்களுடைய பள்ளிகள், அதாவது அங்க இருக்கக்கூடிய பள்ளியா இருக்கட்டும், மருத்துவமனையா இருக்கட்டும், எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பக்காவா செமையா இருக்கும் அப்படின்ற விஷயம் தான் பார்க்கப்படுது. ஸோ இது மட்டும் இல்லாம அந்த கிராமத்துல கல்லூரியும் இருக்கு. ஸோ அணைகள் இருக்கு, இந்த விவசாயம் பண்றது. இது மட்டும் இல்லாம வந்து பசுக்கள் வளர்ப்புல அதிக கவனம் செலுத்தக்கூடிய கிராமமாகவும் இந்த கிராமம் பார்க்கப்படுது. ஸோ இந்த கிராமம் வந்து பாத்தீங்கன்னா குஜராத் மாநிலம் கட்சி மாவட்டத்துல தான் பாத்தீங்கன்னா இந்த மதபார் கிராமம் வந்து இருக்கு. ஸோ இந்த கிராமம் பாத்தீங்கன்னா பிற்படுத்தப்பட்ட சமூகத்தினர் தான் அதிகப்படியா இருக்காங்க. ஆனா வந்து பாத்தீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய எல்லாருமே வந்து கைவினை பொருட்கள் செய்யக்கூடியவங்களாகவும் கட்டுமான பணிகளை அதிக அளவில் செய்யக்கூடியவங்களா தான் இருக்காங்க. ஸோ இதனால வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது, ஒரு சிறப்பான விஷயமா பார்க்கப்படுது. அவங்கள வந்து த மேஸ்திரி ஆஃப் கட்ச் அப்படின்னு தான் வந்து அவங்கள அழைப்பாங்களாம். ஸோ இந்த அளவுக்கு கட்டுமான விஷயத்துல அவங்க வந்து கை தேர்ந்தவர்கள் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ கூட சமீபத்துல அயோத்தியில கட்டப்பட்ட அந்த ராமர் கோயில் கூட பார்த்தீங்கன்னா நம்ம குஜராத்தை சார்ந்தவர்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா அதிக அளவுல வந்து அங்க மக்கள் வந்து ஈடுபடுத்தப்பட்டாங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இதுக்கு அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா நம்ம உலகத்திலேயே அதிகப்படியான உயரத்தில் இருக்கக்கூடிய ஒரு சிலையை வந்து நம்ம இந்தியா தான் உருவாக்கி இருக்கு. ஸோ சர்தார் வல்லபாய் பட்டேல் அவரோட சிலையை உருவாக்குற அந்த பணியிலும் பார்த்தீங்கன்னா அதிக அளவுல இந்த பகுதி மக்கள் தான் வந்து அதிக அளவுல வந்து ஈடுபட்டாங்கன்ற தகவலை பார்க்கப்படுது. இது மட்டும் சிறப்பான விஷயம் இல்லை, இவங்க இந்த அளவுக்கு வந்து வருமானம் ஈட்டுறதுக்கும் இவங்க வந்து இந்த அளவுக்கு பணத்தை டெபாசிட் பண்றதுக்கும் முக்கியமான காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அங்க இருக்கக்கூடிய மக்கள்ல பாதி பேருக்கும் மேற்பட்டோர் அந்த அதாவது குஜராத்திலேயே இல்லை, அந்த மாவட்டத்திலே இல்லை. அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வெளி மாநிலங்கள், அதாவது வெளிநாட்டுல போயிட்டு வேலை செஞ்சு அங்க இருக்கக்கூடிய அந்த வருமானத்தையும் அந்த பணத்தை தான் கொண்டு வந்து நம்ம நாட்டில் இருக்கிற, அதாவது அந்த கிராமத்துல இருக்கக்கூடிய அந்த 17 வங்கிகளை டெபாசிட் பண்றாங்கன்றதான் சிறப்பான விஷயமா பார்க்கப்படுது. அவங்களுடைய காசை, அவங்க உழைக்கும் காசை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சம்பாதிக்கிற காசு எல்லாத்தையும் நம்ம இந்தியாவில தான் வந்து அவங்க வந்து பேங்க்ல வந்து சேவ் பண்றாங்க. இதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா அந்த நாட்டுல அதிகப்படியான, அதாவது அந்த கிராமத்துல, சாரி, அந்த கிராமத்துல அதிகப்படியான பேங்குகள் இருக்கிறதுக்கு முக்கியமான காரணம். ஸோ நம்ம முதல்ல சொன்னோம் இந்தியாவிலே பணக்கார கிராமம்னு. ஆனா கண்டிப்பா இறுதியா இதை கேட்கும்போது இன்னும் ஆச்சரியப்படுவீங்க, இந்தியாவில மட்டும் இல்ல உலகிலேயே இதுதான் பணக்கார கிராமம் அப்படின்றதான் இந்த தகவல் வந்து தெளிவுபடுத்துது. ஸோ உலகிலேயே பணக்கார கிராமம் இருக்கக்கூடிய இந்த கட்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த மதாபர் அப்படின்ற அந்த கிராமம் வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய உழைக்கக்கூடிய அந்த மக்கள், அடித்தட்டு மக்கள் வந்து பாத்தீங்கன்னா பிற்படுத்தப்பட்ட மக்கள் வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க அவங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த கட்டுமான பணிகள் தான் அவங்க சிறந்த பண்ணுவாங்க அப்படின்ற விஷயம் பாருங்க. அவங்களுடைய கட்டுமானத்தோட தன்மையும் அந்த ஸ்டைலும் அதோட அந்த லுக்கு அந்த விஷயத்த வந்து பாத்தீங்கன்னா அந்த காலத்துல பண்ணுவாங்க இல்லைங்களா, அரசர்கள் காலத்தெல்லாம் அந்த மாதிரி ஸ்டைல்ல வந்து இப்ப வரைக்கும் அவங்க தான் இருக்காங்க அப்படின்னு பார்க்கப்படும். இதனாலதான் அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய எல்லா மேஸ்திரிகளும் வந்து இந்த மேஸ்திரி ஆஃப் கட்ச் அப்படின்னு அந்த பட்டத்தை சொல்லி தான் அவங்கள கூப்பிடுவாங்களாம். ஸோ அவங்களுடைய வேலை திறன் வந்து அதிக அளவில் வந்து சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதே போல டைல்ஸ் கற்கள் வந்து பதிக்கிறாங்க இல்லைங்களா, மார்பிள்ஸ் இந்த மாதிரி விஷயம்லாம் இருக்கு இல்லைங்களா, இதெல்லாம் வந்து சரியான முறையில பதிக்கிறதும் சரியான முறையில அளவிடுறதும் அவங்களுடைய அந்த அந்த கையாளக்கூடிய திறமை வந்து சூப்பரா இருக்கும்ன்றதான் பார்த்தீங்கன்னா சிறப்பான விஷயம் பார்க்கப்படும். இதனாலதான் அவங்களுக்கு அதிகப்படியான செல்வாக்கு இருக்கு. உலகத்துல பார்த்தீங்கன்னா எங்க வேலைப்பாடுகள் நடந்தாலும் அங்க வந்து இவங்களை கூட்டு போய் பயன்படுத்த முக்கியமான விஷயம் பார்க்கப்படும். இதனாலதான் அவங்களுக்கு வருமானமும் அதிகப்படியா இருக்கு அப்படின்றத பார்க்கப்படும். இதனாலதான் இந்தியாவிலேயே அந்த கிராமம் பணக்கார கிராமமா இருக்கு. இது மட்டும் இல்லாம உலகத்திலேயே பணக்கார கிராமமா அந்த மாதாபர் கிராமம் தான் இருக்கு. ஸோ முக்கியமான இவங்களுடைய அந்த கட்டுமான பணியில முக்கியமான விஷயம்னு பார்த்தீங்கன்னா ஒரு பில்டிங் கட்டுறது அந்த இன்டீரியர் டெக்கரேட்டர் சொல்லுவாங்க இல்லைங்களா. ஸோ இன்டீரியர் டெக்கரேட் பண்றதுல இவங்களை அடிச்சுக்க இந்தியால ஆளே கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. இந்தியால மட்டும் இல்ல உலக அளவுலையும் சொல்றாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து நேர்த்தியாகவும் ரொம்ப சிறப்பாகவும் பக்காவும் பண்ணி கொடுக்குற அந்த கலைநயத்தோட பண்ணி கொடுக்கக்கூடிய மக்களும் அந்த காலத்துல இருந்து இப்போ வரைக்கும் இருக்காங்கன்னா சொன்னா அது இந்த கிராமத்துல இருக்காங்கன்றதான் பார்க்கப்படுது. முக்கியமான விஷயம் என்ன கேட்டீங்கன்னா, அந்த கிராமத்துல கிட்டத்தட்ட இருக்கக்கூடிய மக்கள் தொகையில 65% பீப்புள்ஸ் வந்து பாத்தீங்கன்னா அங்க இல்லை. அவங்க எல்லாமே வந்து வெளிநாடுகள்ல போய் அது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அமெரிக்கா, ஜப்பான், லண்டன், பிரான்ஸு, இது மாதிரி எல்லா இத்தாலி, இது மாதிரி எல்லா இடத்துலயும் வந்து அவங்க இருக்காங்க. அங்கதான் போயிட்டு அவங்க வேலை செய்யறாங்க. அங்கிருந்து தான் இவங்களுக்கு அந்த அளவுக்கு வருமானம் கிடைக்குது. ஸோ வளர்ந்த நாடுகள்ல இவங்க இருக்கிறதுனால அதிகப்படியான காசு கொடுத்து இவங்களுடைய கட்டுமானத்துக்காகவே இவங்களுடைய கைவினை பொருட்களை, இதுல முக்கியமான விஷயம் கைவினை பொருட்களை இவங்க தனியாக செய்யறாங்க. இது எல்லாமே வந்து உலக அளவுல சிறப்பா பார்க்கப்படுது. இதனாலதான் ஸோ இந்தியா மட்டும் இல்லாம உலகிலே இந்த பணக்கார கிராமமாக இந்த மதாபர் கிராமம் வந்து சிறப்பா இருக்குன்ற விஷயத்த நீங்க தெரிஞ்சிட்டு இருப்பீங்க. நீங்க தெரிஞ்சிட்ட மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி தெரிஞ்சுக்கணும்னா நம்ம வீடியோ அவங்களுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. உலகிலேயே பணக்கார கிராமம் நம்ம இந்தியாவில தான் இருக்குன்ற விஷயத்த எல்லாருமே தெரிஞ்சுக்கிட்டோம். அதுக்காக தான் ஷேர் பண்ண சொல்றேன். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம சேனல் பாருங்க சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம சொல்ற இந்த மாதிரி அற்புதமான தகவல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சுட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.